முன்னிலை வகிக்கின்ற குமாரதேவன் அவர்களுக்கும் எமதினிய மாலை வணக்கத்தை கூறி பாடுகின்றேன் என் கவிதை. காலம் நீட்டி எடுத்தாலும் கருத்துடனே கனிவுடனே பொறுத்தருள்க. கவியரங்க தலைவருக்கு, புவிவணங்கும் தலைவருக்கு என் வணக்கத்தை கூறி எந்தன் கவிதையினை பாடுகின்றேன். எல்லாம் எம் பெரியார் அடிச்சுவட்டில் வழிநடக்கும் என் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு இந்த கவிதையினை சமர்ப்பிக்கின்றேன். செறிவார்ந்த சிந்தனையை தூண்டும் கருத்தை குறியாக கொண்டே கொடுக்கும் அறிவு களனாம் பெரியார்தம் மண்டை சுரப்பை உலகுதொழச் செய்யும் மணியாம். ஞாலத்து தத்துவ மேதையர் ஓர் நிறையாய் சால பொருந்துகின்ற மாமேதை காலத்தே நமக்காய் கிடைத்த பெரியாரின் கொள்கை சுமந்து பணி ஆற்று மணியாம். முன்வந்தெவருமே செய்யாத அருந்தொண்டை தன்மேலே போட்டு சுமந்திட்ட தொண்டராம் சீர்திருத்த சிப்பிக்கு சிற்றுளியாய் தானிருந்து பேர் நிலைக்க செய்யும் மணியாம். சிந்திக்கும் ஆற்றல் துவங்கும் பருவமதில், சிந்திக்கும் ஆற்றல் துவங்கும் பருவமதில் தந்தை பெரியாரை தாமடைந்து சிந்தனையில் சொந்த புத்தி கொள்ளாது தந்தை அவர் தமக்கு தந்த புத்தி கொண்ட மணியாம். தந்தை பெரியார் மணியம்மை காத்தளித்த விந்தையத்தின் சொத்தாகி எஞ்ஞான்றும் தன்னலம் நோக்காமல் மன்னலம் மட்டுமே முன்னெடுத்து செல்லும் மணியாம். ஆத்திகஞ்சொல் ஆரியத்தின் சூழ்ச்சி தனையொழிக்கும், ஆத்திகஞ்சொல் ஆரியத்தின் சூழ்ச்சி தனையொழிக்கும் நாத்திக நாளேடாம் விடுதலையை காத்திடப்பேர் நம்பிக்கை கொண்டே பெரியார் அளித்திட்டார் தெம்புமிகு வீரமணி தேர்ந்து. வாழ்விக்கும் மூச்சான தந்தை பெரியாரை நீள்விக்க வந்த பெருந்தொண்டர் நாளொன்றில் பேசாதிருந்திட்டால் தாம்பிரவா நாளென்னும் மாசில்லா வைரமணியாம். பட்டம் பதவி புகழ் தற்புகழ்ச்சி சூழ்ச்சி சொலல் தாழ்ச்சி சொலல் எட்டுணையும் இல்லாமல் ஏற்றமுட்டே பட்டறிவால் புத்துலகம் போற்றுகின்ற தந்தை பெரியாருக்கு சத்தாகச் சேர்ந்த மணியாம். கோடி கோடி மாந்தருள்ள கோழிதிலே எங்கனுமே, கோடி கோடி மாந்தருள்ள கோழிதிலே எங்கனுமே தேடக் கிடைக்காத தெல்லியராம். ஈடில்லா பட்டறிவு பெட்டகமாம் தந்தை பெரியார்தாம் இட்டபணி ஆற்றுமணியாம்.
மாந்தநேய பற்றின்றி வேறுபற்று ஏதுமின்றி சாந்துணையும் அப்பற்றை பற்றித்தம் வாழ்நாளை ஈந்திட்ட தந்தை பெரியார்தம் கட்டளையை ஏந்தி தொண்ட ஆற்றுமணியாம். துறவிகட்கும் மேலான தொண்டர்கள் தம்மால் அறப்போரில் வெற்றி சமைத்தே குருபகையாம் ஆரியத்தின் மூலம் மறுத்த பெரியார்தம் கூறியவாள் ஆனமணியாம். காலமிங்கே ஈந்திட்ட கொடையாயி காப்பாயி நாளும் உழைத்திட்ட நாயகராம் ஞான பகுத்தறிவின் மூலம் தந்தை பெரியார் வகுத்த நெறி நிற்குமணியாம். பெரியாரை மூச்சாக்கி வாழ்வாக்கி இயங்கி பிரச்சாரம் ஒன்றேதம் தொண்டாக்கி அரிய செயலாற்றல் தன்னால் செருக்களத்தில் வெற்றி ஒன்றே இயல்பாக காணுமணியாம். இதழாற்றல், ஈர்க்கும் எழுத்தாற்றல், பன்னூல் பதிப்பாற்றல் கொண்ட தலைவர் முதிர்ந்த கருத்தாற்றல் சொற்பொழிவு ஆற்றலுடன் துணிவும் ஒருமித்தே பெற்றமணியாம். வாயற்ற மக்களுக்கு வாய்த்த குரலாகி நோயுற்ற பொழுதும் முடங்காமல் தாயினுமேல் தாள பரிந்து தொண்டாற்றிய தந்தையை ஞானமயமாக்குமணியாம். வித்தாய் விளைவாய் பழுமரவாய் பல பயனளித்து முத்தாய் பெரியாரின் முத்திரையாய் இத்தலத்தில் யாராலும் செய்தற்கியலாத தொண்டேற்று போராடும் வீரமணியாம். பெரியாரை உலகமயமாக்கும் தொண்டில் பெருமகிழ்ச்சி கொள்வதிலே முதன்மையாகி பெரியார்தம் விடுதலை நாளேடு காக்கும் பெருந்தொண்டில் 63 தந்து அரிதான கழகத்தின் பொறுப்புதனில் ஆண்டு 47 தொடர்ந்து மேலும் விரிகின்ற பொது தொண்டில் 83 வழங்கி நிற்கும் வீரமணி போல யாரே. அறிவுக்கே இலக்கணமாய் ஆகி மண்ணில் ஆண்டு பல நூறாண்டில் செய்யும் தொண்டை, அறிவுக்கே இலக்கணமாய் ஆகி மண்ணில் ஆண்டு பல நூறாண்டில் செய்யும் தொண்டை செறிவுடன் ஓர் குப்பிக்குள் அடக்கி மாந்தம் செழிப்புறவை இயக்கத்தை தோற்றுவித்து குறிக்கோள்கள் கொள்கைகளை வகுத்தளித்து கூளையமே கண்டிராத ஆசானாகி முறிமருந்தாய் ஆகி மூட நோய்கள் போக்கும் மூலவராம் பெரியாரின் தொண்டராவார். நூற்றாண்டில் 83 ஆண்டு பொதுமை, நூற்றாண்டில் 83 ஆண்டு பொதுமை, நானிலமே கண்டிராத பொது தொண்டில் புதுமை. பேராக திராவிடமே பெற்றதையா உம்மை, பேருலகம் பெயர் விழித்து பேசும் இது உண்மை. வேறாக காண்போரும் உணர்ந்திடுவார் உன்னை, வெறுப்புறுவோர் வெதுப்படைவோர் மாறிடுவார் தன்னை.
கூறாக்கும் புல்லர்களை சாடிடுவார் நேராய், கூர்மதியால் யாவையுமே வென்றிடுவார் சீராய். இந்நாட்டில் மட்டுமல்ல உலகமெங்கும் இணையற்ற பெரியார்தம் கொள்கை சேர்ப்பார். மந்தமதி கொண்டோரின் மடமை நோக்கி மருந்தாக பெரியார்தம் சொற்கள் வார்ப்பார். சிந்தனையில், செயல்பாட்டில், மூச்சில், பேச்சில் சிற்றளவும் அகலாமல் பெருமை சேர்ப்பார். எந்த பெரும் இடர்வரினும் சோர்வே இன்றி எடுத்த செயல் முடிக்க பல கங்கள் ஆர்ப்பார். நூற்றாண்டு பழுமரத்தின் ஆணி வேரின், நூற்றாண்டு பழுமரத்தின் ஆணி வேரின் நுனி காக்க போராடும் ஆற்றல் கொண்டார். ஊற்றான அறத்தொண்டின் பலன்கள் எல்லாம், ஊற்றான அறத்தொண்டின் பலன்கள் எல்லாம் உலகுய செய்ய வழி வகைகள் கண்டார். நாற்றங்கால் நலியாமல் சலிக்கச் செய்யும் நல்லுரமாய் பெரியார் சொல் நாளும் உண்டார். மாற்றம் ஒன்றே மாறாததென்னும் நோக்கில் மானுடத்தை மாற்றதற்கே ஏற்றார் தொண்டாய். வக்கணைகள் வன்சொற்கள் யாவும் தாங்கி வாழ்ந்தனம் பெரியார் படி ஆனீர் நீரே. நக்கல்கள் நையாண்டி செய்யுவோர்தம் நாவடக்கும் சூட்சுமமாய் ஆனீர் நீரே. எக்கணமும் எவர்க்கெதற்கும் அஞ்சிடாமல் எடுத்த செயல் முடிக்கும் பணி தொடர்கின்றீரே. தக்க பெரும் தகை சான்ற தமிழர் ஆகி திகழ்கின்ற தலைவர் நீர் வாழ்க நீடே. உலகமய பெரியார்தம் கிளைகள் தாங்கி, உலகமய பெரியார்தம் கிளைகள் தாங்கி ஊர் நடுவே பழுத்த மரம் ஆனீர் நீரே. நாளெல்லாம் பொது நலமே என்றே வாழ்ந்து நாட்டு மக்கள் செழிப்புறவே ஆனீர் நீரே. உலகம் ஒன்றை பெரியார்க்காய் சமைப்பதென்னும் உறுதியுடன் உழைப்பவராய் ஆனீர் நீரே. வளமான திராவிடத்தை வெல்லச் செய்ய வழிகாட்டி திசைகாட்டி ஆனீர் நீரே. அரிய சுயமரியாதை இயக்கம் தன்னை அவனுக்கோர் எடுத்துக்காட்டாக்கி தந்த அரிய சுய மரியாதை இயக்கம் தன்னை அவனுக்கோர் எடுத்துக்காட்டாக்கி தந்த பெரியாரின் நம்பிக்கைக்குரியராகி பெருந்தொண்டர் இலக்கணத்தின் நெறியராகி பரிவுடனே கொள்கை சார் உறவை நாட்டி வரையாது தொடர்கின்ற தொண்டரத்தின் வரலாற்றில் பதிந்திட்ட தலைவர் நின்றன் வாழ்நாள்கள் நீண்டிடவே வாழ்த்துவோமே வாழ்த்துவோமே என்று கூறி என்னுடைய கவிதையினை முடிக்கின்றேன். கவிதை பாடுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த கவியரங்கத்திற்கும்.